வணக்கம். சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி இப்போ இந்தியா வந்திருக்காரு இல்லையா? இந்த நேரத்துல சீனாவோட அரசு மீடியா என்ன சொல்றாங்கன்னா, தைவான் வந்து சீனாவின் ஒரு பகுதி தானே இந்தியா ஏத்துக்கிட்டதா ஒரு நியூஸ் போகுது. ஆனா அதே சமயத்துல சீனா சில நல்ல விஷயங்களும் பண்ற மாதிரி தெரியுது. உரம், அரிய மண் தாதுக்கள், அப்புறம் இந்த சுரங்க இயந்திரங்கள்லாம் தர்றதா சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? சீனாவின் நோக்கம் என்ன? இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
முதல்ல அந்த தைவான் பத்தின செய்தி. இந்தியா அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்ததா சீனா சொல்றது அது உண்மையே இல்ல.
அப்போ அது பொய்யான தகவலா?
ஆமா, ஆதாரங்கள் சொல்ற மாதிரி இது முழுக்க முழுக்க ஒரு தவறான தகவல் பரப்புதல் தான்.
ஒரு பெரிய நாடு இன்னொரு நாட்டோட நிலைப்பாட்டை பத்தி இப்படி ஓப்பனா தப்பா சொல்றது, இது கொஞ்சம் அசாதாரணமா இருக்குல்ல? இதுக்கு பின்னாடி அவங்களோட பிளான் என்னவா இருக்கும்?
இங்க இந்தியாவோட நிலைப்பாடு ரொம்ப நுணுக்கமானது. நாம தைவான தனி நாடா அங்கீகரிக்கல, அது உண்மைதான். ஆனா சீனா சொல்ற அந்த ஒரே சீனா கொள்கை இருக்கு இல்லையா, அதாவது தைவான் அவங்களோட ஒருங்கிணைந்த பகுதிங்கிறது, அத இந்தியா 2010க்கு அப்புறம் பொதுவெளியில சொல்றது நிறுத்திச்சு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. சீனா நம்மளோட ஒரே இந்தியா கொள்கையை ஏத்துக்க மாட்றாங்க. உதாரணத்துக்கு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவோட பகுதின்னு அவங்க ஒத்துக்கிறது இல்ல.
நீங்க எங்களை ஏத்துக்காதப்போ நாங்க மட்டும் ஏன் உங்களோடதை ஏத்துக்கணுங்கிற மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
அப்போ இந்த தப்பான செய்தியை சீனா ஏன் பரப்பணும்? ஒருவேளை வாங் யி வந்த பயணம் பெரிய சக்சஸ்னா உங்க நாட்டுல காட்டிக்கவா?
அது நிச்சயமா ஒரு காரணம். உள்நாட்டுல அப்படி காட்டிக்கணும். ஆனா அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இப்போ ஒரு சின்ன, எப்படி சொல்றது, ஒரு விரிசல் மாதிரி இருக்குன்னு சீனா கணிக்கிறாங்க. அந்த கேப்ப தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்க பாக்குறாங்க. வாங்கி கூட பேச்சும்போது அமெரிக்காவை மறைமுகமா சொல்லி ஒரு நாடு தன்னிச்சையா மிரட்டுதுன்னு சொன்னார்.
அமெரிக்காவோட செல்வாக்க குறைக்க இந்தியாவை தன் பக்கம் இழுக்க பாக்குறாங்களா?
கரெக்ட். புவிசார் அரசியல்ல இந்த மாதிரி வாய்ப்புகளை சீனா ரொம்ப வேகமா பயன்படுத்த பாக்குது.
ஆனா இங்கதான் பாருங்க விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. இதே டைம்ல சீனா சில முக்கியமான பொருளாதார சலுகைகளையும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. முதல்ல யூரியா உரம் விநியோகம்.
ஆமாம், அதை திரும்ப ஆரம்பிக்க தயார்னு சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அரிய மண் தாத்துக்கள், அதாவது ரேர் எர்த் மினரல்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எதுக்கெல்லாம் இது தேவைப்படும்?
செல்போன்ல இருந்து எலக்ட்ரிக் வண்டி பேட்டரி, பாதுகாப்பு கருவிகள் வரைக்கும் நிறைய ஹைடெக் பொருட்களுக்கு இது அவசியம். முன்னாடி சீனா இதுக்கு தடை போட்டதால உலக அளவுல பாதிப்பு வந்துச்சு. இப்போ இந்தியாவுக்கு சப்ளை பண்றோம்னு சொல்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா இது தற்காலிக நிம்மதியா கூட இருக்கலாம்.
குறிப்பா குவாட் நாடுகள் இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா இதுக்கு மாற்று ஏற்பாடு செய்ய முயற்சி பண்ற நேரத்துல இது நடக்குது இல்லையா?
ஆமா, அந்த முயற்சி இன்னும் முழு வெற்றி அடையல. அதனால இப்போதைக்கு இது இந்தியாவுக்கு தேவை.
அப்புறம் அந்த சுரங்கப்பாதை தோண்டும் மிஷின்கள், டனல் போரிங் மிஷின்ஸ், TBMs, இது நம்ம புல்லட் ரயில் ப்ராஜெக்ட்க்கு ரொம்ப முக்கியமாச்சே.
ஜெர்மன் கம்பெனி கிட்ட இருந்து வாங்குறதான் ஒப்பந்தம். ஆனா அவங்க அதை சீனால இருந்து தான் வாங்கணும். சீனா அதை ஜெர்மனிக்கு அனுப்ப தடை போட்டதால அவங்களால நமக்கு சப்ளை பண்ண முடியல. ப்ராஜெக்ட் லேட் ஆச்சு.
இப்போ அதுக்கு என்ன சொல்றாங்க?
இப்போ அந்த டிபிஎம்களை இந்தியாவுக்கு அனுப்ப சீனா ஓகே சொல்லிட்டதா நியூஸ் வருது. இது நடந்தா புல்லட் ரயில் ப்ராஜெக்ட்டுக்கு இது ஒரு பெரிய பூஸ்ட்.
ஒருவேளை ஜெர்மனி வழியா இல்லாம நாம நேரடியாவே சீனா கிட்ட இருந்து வாங்குற நிலைமை கூட வரலாமா?
ஆமாம், அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு. அது நடந்தா ஜியோ பாலிடிக்ஸ்ல அது ஒரு பெரிய மாற்றமா இருக்கும்.
யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. பல ஆயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் இந்த சில மிஷின்ஸ்க்காக காத்து நிக்குதுன்னா.
சரி, அப்போ ஒரு பக்கம் இந்த பொருளாதார உதவி மாதிரி விஷயங்கள், இன்னொரு பக்கம் தைவான் பத்தின தப்பான பிரச்சாரம். இது ரெண்டும் எப்படி சேர்த்து பாக்குறது? என்ன அர்த்தம் இதுக்கு?
ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, சீனா வந்து இந்த பொருளாதார சலுகைகளை தைவான் விஷயத்துல இந்தியா அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்காக அவங்க தப்பா சொல்ற மாதிரி கொடுத்த பரிசா அவங்க நாட்டு மக்களுக்கு காட்டிக்கிறாங்க.
ஓ, அப்போ இது அவங்களோட உள்நாட்டு அரசியல் கணக்கு. ஆமா, உள்நாட்டு அரசியலும் இருக்கு, அதே சமயம் உலக அளவுல நடக்கிற மாற்றங்களையும் பயன்படுத்திக்கிறாங்க. இதுக்கு சம்பந்தமா இங்கோன்னு சொல்லணும்னா, பலுசிஸ்தான்ல இருக்கிற அரிய மண் தாதுக்கள் மேல அமெரிக்காவுக்கு ஒரு கண்ணு இருக்கு. இது எல்லாம் ஒரு பெரிய குளோபல் ரிசோர்ஸ் போட்டி தான்.
சரி, அப்போ மொத்தமா பார்க்கும்போது சீனா ஒரு பக்கம் தைவான் பத்தி தப்பா சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் நமக்கு தேவையான உரம், ரேரர், டிபிஎம் எல்லாம் தரேன்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் இந்தியா அமெரிக்கா உறவுல இருக்குன்னு அவங்க நம்புற அந்த கேப்பை பயன்படுத்திக்கவா?
மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு சிக்கலான பல லேயர் இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி.
இது உங்களுக்கு ஏன் முக்கியம்னு யோசிச்சீங்கன்னா, இது வெறும் வெளிநாட்டு செய்தி இல்ல. எப்படி புவிசார் அரசியலும் பொருளாதார தேவைகளும் ஒன்னோட ஒன்னு சேருதுன்னு இது காட்டுது. இது நம்ம புல்லட் ரயில் மாதிரி பெரிய ப்ராஜெக்டுகளையும் ரேர் அர்த் மாதிரி முக்கியமான பொருட்களோட சப்ளை செயினையும் நேரடியா பாதிக்குது.